அப்பாவுடைய புள்ள ரொம்ப துடிப்பாக இருக்கிறார். ஸோ வண்டர்ஃபுல் அப்படின்னு தான் சொல்லலாம், வேறு எதுவுமே சொல்ல முடியாது. யாருமே வந்து அவர் செய்யக்கூடிய வேலையை வந்து 10 வருஷமாக செய்யக்கூடிய சாதனைகள்லாம் 2 வருஷம் 3 வருஷத்துலேயே வேலையை முடிச்சு. மாற்றுத்திறனாளிக்கு போங்க, எதுக்கும் போக வேணாம். அவங்கள வந்து அந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டார். மாற்றுத்திறனாளிகள் அவங்களாம் போராடுவாங்க. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மறியலுக்கு போவாங்க. என்னதான் பண்ணாலும் அவங்களால ஒரு லிமிட்டுக்கு மேலே போக முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் வந்து அப்படியே தான் பார்த்துட்டு இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. அவங்களுடைய தேவைகள் என்ன, அது நம்ம அடுத்த 10 வருஷத்துக்கு அவங்க வந்து நம்ம கிட்ட வந்து நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கிளியர் பண்ணி கொடுத்துட்டாரு. இதுக்கே முதல்வருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கைகள், அவங்களும் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து எந்த ஆட்சியிலையும் வந்து புகழ மாட்டாங்க. எப்பயுமே கலைஞர் புகழ்ந்துகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவர் தான் வந்து திருநங்கைங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாரு. இப்போ வந்து அவங்களுக்கு இன்னும் அடுத்து என்ன தேவைகள்லாம் இருக்குது, திருநங்கை எதனால சஃபர் ஆகுறாங்க, அந்த திருநங்கைகள் இன்னும் ஏன் அவங்களால ரீச் ஆக முடியல, வீட்டில் அந்த மாதிரி திருநங்கைங்கன்னு பிறந்துட்டாலே வந்து அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது, அவங்களையும் 4 பேர் மாதிரி ஏற்றுக்கணுன்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லெவல் கொண்டு வந்து கொடுத்துட்டாரு முதல்வர். அவரோட சில திட்டங்கள் மூலயமா மகளிருக்கு ஃபர்ஸ்ட் உரிமை கொடுத்துட்டாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு படிப்புக்கு தேவையான இது வந்து கொண்டு வந்துட்டார். எல்லா இன்ஸ்டிடியூஷனும் அதுக்கு தேவையான பிள்ளைங்களுக்கு தேவையான படிப்புக்கு மாசமான அவங்களுக்கு என்ன தொகையோ அவங்களோட செலவு.